துலாம் ராசிக்காரங்க யார் யார்கிட்டலாம் ஏமாந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி இவங்களை பத்தி சில விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்ல எனக்கு தெரியாது, என்னால முடியாது, இந்த வார்த்தை வந்து ஈஸியா அவங்க வாயில இருந்து வரவே வராது. ஜென்ரலாவே ரொம்ப அதிகமா கோவப்படாத ஒரு பர்சனா இருப்பாங்க. அப்படி கோவப்பட்டாங்க அப்படின்னா கூட நம்மளால அது வந்து சீரியஸா எடுத்துக்க முடியாது. அந்த அளவுக்கு இவங்க கிட்ட வந்து ஒரு குழந்தை தன்மையான ஒரு கோபம் அப்படிங்கிறது வந்து இருக்குங்க. இந்த துலாம் ராசிக்காரங்களுக்குமே சில ராசிக்காரங்களால வந்து ஒரு நல்லதுங்கிறது அவ்வளவு சீக்கிரம் நடக்காது. ஆனா பாருங்க, அது என்னென்ன ராசின்னு சொல்றதுக்கு முன்னாடி அந்த ராசிக்காரங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பாவா இருப்பாங்க, அம்மாவா இருப்பாங்க, இல்லைன்னா வந்து ஒய்ஃபா இருப்பாங்க, குழந்தைங்களா இருப்பாங்க. ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ல வந்து இந்த ராசிக்காரங்களாம் இருப்பாங்க. இந்த மூணு ராசியில வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து கடன் வாங்குனீங்க அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் அடையாது. அப்படி இல்லைன்னா அவங்க கிட்ட ஏதாவது ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா தொலைஞ்சு போய் அதை நீங்க திரும்ப அதுக்காக வந்து பே பண்ற மாதிரி இருக்கும். சோ இந்த மாதிரி வெளியில வந்து இந்த ராசிக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கூட நீங்க வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். ஒரு பிசினஸ் பண்ணலாமா நம்ம அப்படின்னு சொல்லி கேட்டு நிறைய ரெண்டு பேர் வந்து நிறைய இடங்களுக்கு போயிருப்பீங்க, விசாரிச்சிருப்பீங்க, எல்லாமே வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருப்பீங்க. பார்த்தா அதுல வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உங்களாலே வந்து அதுல இருக்க முடியாது. அப்புறம் நீங்க வந்து இல்லப்பா நீ பாத்துக்கோ, எனக்கு வந்து கொஞ்சம் என்னோட ஷேர் மட்டும் திருப்பி கொடுத்த அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு போயிருப்பீங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது துலாம் ராசிக்காரங்களை பத்தி. துலாம் ராசிக்காரங்க யார் யார்கிட்டலாம் ஏமாந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி இவங்களை பத்தி சில விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒருத்தவங்க நம்மளோட ஃபேமிலியில வந்து துலாம் ராசியா இருக்கிறாங்க, இல்ல நம்மளுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல ஒருத்தவங்க துலாம் ராசியா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து இந்த பேசிக் குவாலிட்டிஸ் இது எல்லாமே வந்து இருக்குங்க. இவங்களை வந்து ஜஸ்ட் இப்ப நம்ம பாக்குறோம் அப்படிங்கும்போது இவங்க கிட்ட ஏதாவது ஒரு வேலையை ஒப்படைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, இவங்க வந்து இல்ல எனக்கு தெரியாது, என்னால முடியாது, இந்த வார்த்தை வந்து ஈஸியா அவங்க வாயில இருந்து வரவே வராது. அப்படியா, எனக்கு அங்க ஒரு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும், நான் அவங்க கிட்ட கேட்டு சொல்றேன். அப்படியா, நான் வந்து எனக்கு அங்க நம்ம பசங்க இருக்கிறாங்க, அவங்க பாத்துப்பாங்க, நான் வந்து அவங்க கிட்ட பேசிட்டு சொல்றேன் இப்படின்ற மாதிரி இவங்களுக்கு தெரியல அப்படின்றத வந்து நீங்க கேக்குறதே ரொம்ப ரொம்ப ஆச்சரியம் அப்படின்னு சொல்லலாங்க. சோ தெரியாத விஷயத்த எனக்கு தெரியாது, நான் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு தள்ளி எல்லாம் நிக்க மாட்டாங்க. இறங்கி அதை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு முடிஞ்ச அளவு வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, முடிஞ்ச அளவு அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நமக்கு ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு வச்சுக்கலாமே. அண்ட் இவங்க வந்து ஜென்ரலாவே ரொம்ப அதிகமா கோவப்படாத ஒரு பர்சனா இருப்பாங்க. அப்படி கோவப்பட்டாங்க அப்படின்னா கூட நம்மளால அது வந்து சீரியஸா எடுத்துக்க முடியாது. அந்த அளவுக்கு இவங்க கிட்ட வந்து ஒரு குழந்தை தன்மையான ஒரு கோபம் அப்படிங்கிறது வந்து இருக்குங்க. சோ இந்த துலாம் ராசிக்காரங்க வந்து பேச்சு சாதுரியத்தினால நிறைய இடத்துல அவங்களுடைய காரியத்தை வந்து சாதிச்சுக்க கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு வேகமும் இவங்க கிட்ட இருக்கும், விவேகமும் இருக்கும். என்னங்க என் ஃப்ரெண்டு இருக்கிற ஒரே அசம்பந்தமா இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்காதீங்க. அது அவங்களுடைய மற்ற கிரகங்கள் காரணமா கொஞ்சம் அப்படி டவுன் ஆவாங்க. ஆனா மேக்சிமம் இவங்களுக்கு வந்து எந்த இடத்துல எப்படி பேசி எப்படிலாம் வந்து காரியத்தை சாதிக்கணும் அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அதனால உங்களுக்கு வந்து ஒரு துலாம் ராசிக்காரங்க ஃப்ரெண்டா இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த துலாம் ராசிக்காரங்களுக்குமே சில ராசிக்காரங்களால வந்து ஒரு நல்லதுங்கிறது அவ்வளவு சீக்கிரம் நடக்காது. ஆனா பாருங்க, அது என்னென்ன ராசின்னு சொல்றதுக்கு முன்னாடி அந்த ராசிக்காரங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பாவா இருப்பாங்க, அம்மாவா இருப்பாங்க, இல்லைன்னா வந்து ஒய்ஃபா இருப்பாங்க, குழந்தைங்களா இருப்பாங்க. ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ல வந்து இந்த ராசிக்காரங்க எல்லாம் இருப்பாங்க. என்னங்க இது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து ஏன்னா போன தடவை கேட்டிருந்தாங்க, என்னுடைய ஃபேமிலியில வந்து இந்த மெம்பர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, நான் என்ன பண்ண முடியும், ஃபேமிலியை விட்டுட்டு ஓடியா போக முடியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்க மனநிலை இருக்கு. ஆனா நம்ம வந்து ஏதாவது ஒரு ராசிக்காரங்களால பிரச்சனையை அனுபவிப்போம் அப்படின்னா அவங்க நம்ம கூட இருந்தா தானே அனுபவிக்க முடியும். அதனாலதாங்க. சோ இவங்க யார் யார்கிட்ட எல்லாம் கேர்ஃபுல்லா இருக்கணும், யார் யார் கூட எல்லாம் வந்து தேவையில்லாத வாக்குவாதங்கள் வச்சுக்க கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மகர ராசிக்காரங்க, அடுத்தது வந்து மீன ராசிக்காரங்க, அடுத்தது கடக ராசிக்காரங்க. சோ இந்த 3 ராசிக்காரங்க இவங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை சண்டை வர்றது, அதுக்கப்புறம் சமாதானம் ஆகுறது இப்படின்ற மாதிரியே தான் போகும். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. ஓகேங்க, இவங்க வந்து என் ஃபேமிலியில இருக்கிறாங்க, இப்ப எனக்கு வந்து அவங்களால பிரச்சனை வருமா, அவங்களுக்கு நான் வந்து எதுவுமே செய்யக்கூடாதா, அவங்களால எனக்கு நல்லதே நடக்காதா, இந்த மாதிரிலாம் கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. இது வந்து ஒரு பிரிக்க முடியாத பாண்டிங் அப்படின்றது இந்த 2 ராசிகள், அதாவது ஒரு மகரத்துக்கும் துலாமுக்கும் இருக்கும், இல்லைன்னா வந்து மீனத்துக்கும் துலாமுக்கும், இல்ல கடகத்துக்கும் துலாமுக்கும். சோ இவங்க வந்து ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ல தான் இருப்பாங்க. அப்பப்போ வந்து ஒரு சண்டை போட்டுட்டு நான் இதை பண்ண மாட்டேன், உனக்காக நான் பண்ணணுமா அப்படின்வாங்க, அடுத்தானா பண்ணுவாங்க. சோ அந்த ஒரு ஆர்கியூமெண்ட்ல ஒரு மாதிரி வந்து ஒரு மனக்கசப்பு நமக்கு வந்து வர்ற மாதிரி தெரியும்ல, அது மட்டும் தான், மத்தபடி பிரச்சனைகள் இல்லை. இப்போ ஃபேமிலியை விட்டு வெளியில இந்த 3 ராசியில வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து கடன் வாங்குனீங்க அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் அடையாது. அப்படி இல்லைன்னா அவங்க கிட்ட ஏதாவது ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா தொலைஞ்சு போய் அதை நீங்க திரும்ப அதுக்காக வந்து பே பண்ற மாதிரி இருக்கும். சோ இந்த மாதிரி வெளியில வந்து இந்த ராசிக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கூட நீங்க வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். சோ இப்போ இந்த வெளியில இந்த 3 ராசிக்காரங்கள்ல உங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருக்கிறாங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் செம்மையா வந்து ஒர்க் அவுட் ஆகும், சேம் வைப்ரேஷன்ல இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து நினைச்சிட்டு இருப்பீங்க. ஒரு பிசினஸ் பண்ணலாமா நம்ம அப்படின்னு சொல்லி கேட்டு நிறைய 2 பேர் வந்து நிறைய இடங்களுக்கு போயிருப்பீங்க, விசாரிச்சிருப்பீங்க, எல்லாமே வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருப்பீங்க. பார்த்தா அதுல வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உங்களாலே வந்து அதுல இருக்க முடியாது. அப்புறம் நீங்க வந்து இல்லப்பா நீ பாத்துக்கோ, எனக்கு வந்து கொஞ்சம் என்னோட ஷேர் மட்டும் திருப்பி கொடுத்த அப்படின்னு மாதிரி வாங்கிட்டு போயிருவீங்க. அவங்க வந்து உங்களுக்கு கெட்டது பண்ணுவாங்க, உங்களை ஏமாத்திடுவாங்க, சீட் பண்ணிடுவாங்க, காசு தூக்கிட்டு ஓடிடுவாங்க. இந்த மாதிரிலாம் நான் எதுவுமே சொல்லவே இல்லைங்க. ஆனா உங்களுக்கும் அவங்களுக்கும் சேர்த்து வந்து ஒரு பிசினஸ் நீங்க இப்ப ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது பிக்கப் ஆகும். உங்களுக்கு அது ஆரம்பிச்ச நேரம் ஏதாவது வந்து எனக்கு சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீங்க அதுல இருந்து வெளியே வந்துருவீங்க. அதனால இந்த 3 ராசிக்காரங்க கிட்ட நீங்க வந்து ரொம்ப பெரிய டீலிங்லாம் வச்சுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.